Good morning students. 12ஆம் வகுப்பு இயற்பியலில் காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் மூன்றாவது பாடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். முந்தைய பதிவில் காந்தங்கள்லாம் என்ன, அடுத்து புவி காந்த புலம் அதோட கூறுகள் பற்றி பார்த்தோம். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு காந்தத்தோட அடிப்படை பண்புகள், ஒரு காந்தத்துக்கு என்னென்ன பண்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். முதல்ல இதுக்கு ஒரு இருமுனை திருப்புத்திறன் இருக்கும். ஏன் அப்படின்னா காந்தத்துக்கு இரண்டு முனைகள் காணப்படும். வடமுனை ஒன்று இருக்கும், தென்முனை ஒன்று இருக்கும். சரிங்களா? தனித்த முனையுடைய காந்தங்களை நம்ம பார்க்கவே முடியாது. எந்த ஒரு எவ்வளவு சிறிய காந்தமாக இருந்தாலும் அதுக்கு இரண்டு முனைகள் இருக்க தான் செய்யும். அப்போ இரு முனைகள் இருப்பதனால அதுக்கு ஒரு இருமுனை திருப்புத்திறன் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த வடமுனை இந்த தென்முனையை இந்த வடமுனை ஈர்க்கும், இந்த வடமுனை இந்த தென்முனை ஈர்த்துக்கிட்டே இருக்கும். அப்போ இவற்றிற்கிடையே ஒரு இருமுனை திருப்புத்திறன் காணப்படும். அந்த திருப்புத்திறன் தான் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு சட்டக்காந்தம் நான் எடுத்துக்கிறேன். அந்த சட்டக்காந்தத்தோட மைய புள்ளியை ஓ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறாங்க. இந்த ஓவிலிருந்து வடமுனை வரைக்கும் இருக்க தொலைவை எல்லுன்னும், தென்முனை வரைக்கும் இருக்கக்கூடிய தொலைவை எல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். அப்போ மொத்தமாக இரண்டு முனைகளுக்கு இடைப்பட்ட தொலைவை நம்ம 2L அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு காந்தத்தின் நீளம், வடிவியல் நீளம் அப்படிங்கிறத எப்படி எடுத்துக்கலாம், 2L அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இது ஒரு காந்தத்தின் வடிவியல் நீளம். அடுத்ததாக ஒரு காந்தத்துக்கு இரண்டு முனைகள் இருக்கும். ஒவ்வொரு முனைக்கும் என்ன இருக்கும்னா ஒரு முனை வலிமை மதிப்பு இருக்கும். அந்த முனை வலிமை மதிப்பு பாருங்கள், QM அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோ. ரெண்டுக்கும் சமமாகத்தான் இருக்கும். இரண்டு முனைகளுக்கும், ஒரே காந்தத்தின் இரண்டு முனைகளுக்கும் முனை வலிமை சமமாகத்தான் இருக்கும். இதை QM அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இப்போது காந்த இருமுனை திருப்புத்திறன்னா வேற ஒன்றும் இல்லை. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா காந்தத்தின் முனை வலிமை மற்றும் காந்த நீளம் இது ரெண்டோட பெருக்கற் பலன் தான் காந்த இருமுனை திறன் என வரையறுக்கப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த காந்தத்துக்கு இடைப்பட்ட தொலைவு என்னது 2L, இதையும் ஏதேனும் ஒரு முனை வலிமையும் பெருக்குனீங்கன்னா அப்போ 2L into QM, இதைத்தான் என்ன சொல்கிறாங்க, காந்த இருமுனை திருப்புத்திறன். இப்போ இந்த 2Lக்கு பதிலாக நம்ம என்ன போட்டுக்கலாம், D அப்படிங்கிறத பிரதியிட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ D என்கிறது தென்முனையிலிருந்து வடமுனை வரை ஏற்பட்ட வெக்டரை குறிக்கிறது. அதோட எண் மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா 2L கிடைக்கும். அப்போ PM is equal to 2QML அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இதுதான் காந்த இருமுனை திருப்புத்திறனின் மதிப்பு. இதோட SI அலகு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆம்பியர் மீட்டர் ஸ்கொயர். ஓகேவா? இப்போ அடுத்ததா காந்த புலம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இப்போ காந்த புலம் அப்படிங்கிறது ஒரு காந்தத்தை சுற்றி உள்ள அந்த பகுதியை தான் காந்த புலம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த காந்தத்தை சுற்றி உள்ள பகுதின்னு சொல்லும் பொழுது எந்த பகுதின்னு கரெக்டாக சொல்கிறதுக்கு என்னென்னா, ஒரு காந்தம் இருக்குது, அது பக்கத்தில் நான் வேறொரு காந்தத்தை கொண்டு வர்றேன். இப்போ அந்த வேறொரு கொண்டு வரப்பட்ட காந்தத்தில் ஏதாவது ஒரு விசை உணரப்பட்டுச்சு அப்படின்னா அந்த இடத்துல காந்த புலம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். எந்த ஒரு விசையுமே உணரப்படலை, அப்போ அந்த இடத்துல காந்த புலம் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ வேறொரு காந்தத்தின் மூலமாகத்தான் நம்ம எதை தெரிஞ்சுக்க முடியும், அந்த இடத்துல காந்த புலம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? அப்போது இதை எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாருங்கள், ஒரு காந்தத்தை சுற்றியுள்ள பகுதி அல்லது வெளியில் அக்காந்தத்தின் தாக்கம் வேறொரு காந்தத்தை வைக்கும்போது உணரப்பட்டால் அக்காந்தத்தை சுற்றியுள்ள பகுதி அல்லது வெளி காந்தப்புலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு வரையறை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த இடத்துல ஒரு சட்ட காந்தம் இருக்குது. இது எஸ், இது என். நான் இந்த பகுதியில் ஓரலகு முனை வலிமை கொண்ட ஒரு காந்தத்தை வைக்கிறேன், சட்ட காந்தத்தை வைக்கிறேன். இப்போது இந்த காந்தம் உருவாக்கக்கூடிய புலத்தினால் இதன் மீது எந்த அளவுக்கு விசை உணரப்படுகிறதோ அதைத்தான் இந்த புள்ளியில் காந்த புலம்னு நம்ம வரையறுக்கிறோம். இப்போ வரையறை பாருங்க. ஒரு புள்ளியில் வைக்கப்பட்டுள்ள ஓரலகு முனை வலிமை கொண்ட சட்டக்காந்தம் உணரும் விசையே அப்புள்ளியில் காந்தப்புலம் என வரையறை செய்யப்படுகிறது. பி வெக்டாருங்கிறத காந்தப்புலம்னு எடுத்துக்கலாம். எஃப் பை கியூஎம்னு விசை உணரக்கூடிய, இதுதான் சட்டக்காந்தம் உணரக்கூடிய விசை தான் என்னன்னு சொல்கிறோம், காந்தம்னு சொல்கிறோம். அப்போ எஃப் பை கியூஎம்னு எடுத்துக்கிறோம். இதோட அலகு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நியூட்டன், விசைக்கு நியூட்டன் போட்டுருவீங்க. முனை வலிமைக்கு ஆம்பியர் மீட்டர். ஸோ அது மேலே வரும்போது ampere -1 metre -1 அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இதுதான் காந்த புலத்திற்கான வரையறை. அடுத்ததாக பாருங்கள், காந்தத்தோட வகைகள். என்ன மாதிரியான வகைகள்லாம் காந்தங்கள் காணப்படுகிறது? இரண்டு வகைகள் தான் இருக்குது. இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய காந்தங்கள், அடுத்து செயற்கை காந்தங்கள். இப்போ இயற்கையாக கிடைக்கக்கூடிய காந்தங்கள் இதெல்லாம் அப்படின்னா இரும்பு, கோபால்ட், நிக்கல் இதெல்லாம் இயற்கையாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய காந்தங்கள். இந்த காந்தங்களோட பண்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா காந்தங்களோட வலிமை மிக மிக குறைவாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக இந்த இயற்கையில் கிடைக்கக்கூடிய காந்தங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னா ஒழுங்கற்ற வடிவத்தில் காணப்படும். செயற்கை காந்தங்கள் அப்படிங்கிறது நமக்கு தேவையான வடிவத்தில் நம்மளால் என்ன பண்ண முடியும், உருவாக்கிக்கலாம். அதே மாதிரி அதோட வலிமையும் எப்படி இருக்கும், அதிகமாக நமக்கு தேவையான அளவு வலிமையில் அதை உருவாக்க முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது ஒரு காந்தத்தோட பண்புகள். ஒரு காந்தத்துக்கு என்னென்ன பண்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ முதல்ல எந்த ஒரு காந்தத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு அதை தடையின்றி தொங்க விட்டாலும் அந்த காந்தமானது வட தென் திசையை நோக்கி தான் நிற்கும். நீங்கள் எப்படி அதை திருப்பி விட்டாலும் அது என்னாகும், வட தென் திசையை நோக்கி தான் நிற்கும். இதனால தான் கப்பல்களில் பயணிக்கும் பொழுது வழிகாட்டும் கருவியாக, திசை காட்டும் கருவியாக இந்த காந்த ஊசிகளை எல்லாரும் பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கு அடுத்ததாக ஒரு காந்தம் என்ன பண்ணும் அப்படின்னா மற்றொரு காந்த பொருளை ஈர்க்கும் அல்லது விலக்கும். இப்போ நீங்கள் ஒரு காந்தம் பக்கத்தில் ஒரு காந்த பொருளை எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதுக்கு அதை நோக்கி ஈர்க்கும். மற்றொரு காந்தத்தை எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த முனைகளை பொறுத்து அது ஈர்க்கவோ அல்லது விலக்கவோ செய்யும். இப்போ இந்த ஈர்க்கக்கூடிய அல்லது விலக்கக்கூடிய இந்த வலிமையானது எங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தத்தோட முனைகளில் அதிகமாக காணப்படும். நீங்கள் இந்த படத்தில் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த முனைகள் இந்த இடத்துல பாருங்கள் அதிகமான இரும்பு துகள்கள் கவரப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு காந்தத்தோட வலிமை எங்கே அதிகமாக இருக்குன்னா அதோட முனைப்பகுதியில் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக ஒரு காந்தம் இரண்டு துண்டுகளாக உடைகிறதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன ஆகும்னா, உடைந்த ஒரு பகுதியை வடமுனையினும் மறுபகுதியை தென்முனை அப்படின்னும் அது இருக்காது. எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்படி உடைச்சாலும் ஒவ்வொரு காந்தமும் ஒரு தனித்தனி காந்தமாக தனித்தனி இருமுனைகளாக செயல்படும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு தென்முனை இருக்குது, வடமுனை இருக்குது, இது ரெண்டாக உடஞ்சிருது. இப்போ என்ன ஆயிருது, இந்த காந்தத்துக்கு ஒரு தென்முனை தனியாகவும் வடமுனை தனியாகவும் கிரியேட் ஆகுது, இதுக்கு ஒரு தென்முனை வடமுனை தனியாகவும் கிரியேட் ஆகுது. ஸோ இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு காந்தத்தோட இரண்டு முனைகளுக்கும் சம முனை வலிமை தான் இருக்கும். ஒரு காந்தத்தோட இந்த பகுதிக்கு முனை வலிமை அதிகமாகவும் மற்றொரு பகுதிக்கு முனை வலிமை குறைவாகவும்லாம் இருக்காது. இரண்டுக்குமே எப்படி தான் இருக்கும், சம முனை வலிமை தான் இருக்கும். அடுத்ததாக ஒரு காந்தத்துக்கு இரண்டு நீளங்கள் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா வடிவியல் நீளம், அடுத்ததாக காந்த நீளம் அப்படின்னு சொல்கிறாங்க. வடிவியல் நீளம்னா காந்தம் எங்கே ஆரம்பிக்குதோ அந்த பாயிண்ட்ல இருந்து இது வரைக்கும் முடியுது. ஸோ இது வரைக்கும் உள்ள நீளத்தை நம்ம எப்படி எடுத்துக்கலாம், வடிவியல் நீளம்னு எடுத்துக்கலாம். காந்த நீளம்ங்கிறது இந்த காந்தத்தோட தென்முனை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்கணும். அது சற்று உள்ள, எப்போதும் உள்ளதான் அமைஞ்சிருக்கும். இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அந்த டாட் வச்சுருக்காங்கல்ல, இதுக்கு எக்ஸாக்டாக அந்த எட்ஜில் இல்லை, முனையில் இல்லை, சிறிது உள்நோக்கி அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி வடமுனையும் கொஞ்சம் உள்நோக்கி அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த இரண்டு முனைகளுக்கு இடைப்பட்ட நீளத்தை தான் காந்த நீளம்னு சொல்கிறாங்க. காந்த நீளமும் வடிவியல் நீளமும் ஒன்றுக்கு ஒன்று சமமாக இருக்காது. வடிவியல் நீளம் எப்போதுமே அதிகமாக இருக்கும், காந்த நீளம் குறைவாகத்தான் இருக்கும். இதுக்கிடையே ஒரு தகவு இருக்குது. என்ன தகவு அப்படின்னா 5/6. காந்த நீளத்தோட மதிப்பு 5ன்னு இருந்துச்சுன்னா வடிவியல் நீளம் எப்படி இருக்கும், 6ன்னு இருக்கும். ஸோ இவற்றிற்கு இடைப்பட்ட அந்த தகவலை 0.833 அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கணக்கு கேட்டிருக்காங்க பாருங்க. சட்டக்காந்தம் ஒன்றின் காந்த திருப்புத்திறன் PM என்க, அதன் காந்த நீளம் 2L, மேலும் அதன் முனை வலிமை QM. என்னெல்லாம் கொடுத்துட்டாங்க, திருப்புத்திறன் கொடுத்துட்டாங்க, காந்த நீளம் கொடுத்துட்டாங்க, முனை வலிமையும் கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த சட்ட காந்தத்தை நீள வாக்கில் இரு சம துண்டுகளாக வெட்டும் பொழுது, அதே மாதிரி நீளத்திற்கு குறுக்காக இரு சம துண்டுகளாக வெட்டும்போது அதன் காந்த திருப்புத்திறனை கணக்கிடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரே ஒரு காந்தம், இந்த மாதிரி ஒரு காந்தம் கொடுத்துருக்காங்க. இதோட முனை வலிமை பாருங்கள், QMனு இருக்குது, தொலைவு 2Lன்னு இருக்குது. இந்த காந்தத்தோட திருப்புத்திறனை PMனு எடுத்துக்கிறோம். இது என்ன பண்ணுறாங்க, இரண்டு துண்டாக வெட்டுறாங்க. ஒன்று நீள வாக்கில் வெட்டுறாங்க, அடுத்து குறுக்காக வெட்டுறாங்க. அப்படி வெட்டும்போது அதோட திருப்புத்திறன் என்னவா மாறும் அப்படிங்கிறதான் கேட்டிருக்காங்க. இப்போ முதல்ல நான் என்ன பண்ணுறேன், நீள வாக்கில் இரு துண்டுகளாக வெட்டுறேன். அப்போ இந்த டைரக்ஷனில் இப்படி வெட்டுறேன். இப்படி வெட்டியாச்சு. வெட்டின உடனே மேல் உள்ள பகுதி ஒரு காந்தமாகும், இது ஒரு காந்தமாக இருக்குது, இது ஒரு காந்தமாக மாறிடுச்சு. சரிங்களா? இரண்டாக வெட்டியாச்சுல்ல. அப்போ இது ஒன்று, இது ஒன்று. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, முனை வலிமை இங்கே மொத்தமாக QM தான் இருந்துச்சு. அது ரெண்டாக பிரிக்கப்படும் பொழுது QM/2 QM/2ன்னு முனை வலிமை மாறும். முனை வலிமை மாறுது. எது மாறாமல் இருக்குது, நீளம் அப்படியே தான் இருக்குது. ஏன்னா நீள வாக்கில் தானே நம்ம வெட்டுறோம், அதனால் நீளம் அப்படியே தான் இருக்குது. இப்போது வெட்டும்போது பாருங்கள், முனை வலிமை எப்படி இருக்கும்? QM is equal to QM divided by 2, நீளம் மாறாது. அப்போ திருப்புத்திறனுக்கு பாருங்கள், PM dash is equal to QM into 2L அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோம். QM டேஷை தான் நம்ம எப்படி போட்டிருக்கோம்? QM divided by 2 into 2. சரிங்களா? இப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? QM into 2L, QM into 2L இருக்கா, இதை அப்படியே எப்படி எழுதிக்கலாம்? PMனு எழுதிக்கலாம். இப்போ 1/2 PM அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்கோம். வெக்டர் வடிவில் எழுதினீங்கன்னா PM dash vector is equal to half PM vector. அப்போ முனை வலிமை என்ன ஆகுது? திருப்புத்திறன் பாதியாக குறைகிறது நீள வாக்கில் வெட்டும்போது. இதே குறுக்காக வெட்டும்போது என்ன ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ இப்படி வெட்டுறோம், இரண்டு சமதுண்டுகளை இப்படி வெட்டியாச்சு. இப்போது முனை வலிமையில் மாற்றம் இருக்காது, ஆனால் நீளம் மாறும். இதோட நீளத்தை இப்போ எப்படின்னு எழுதிக்கலாம்? எல்லுன்னு எடுத்துக்கலாம். இதோட நீளமும் எல்லு தான். இப்போ முனை வலிமையில் எவ்வித மாற்றம் இருக்காது, ஆனால் நீளம் பாதியாக குறையும். இப்போ அதே ஃபார்முலா யூஸ் பண்ணுங்கள். PM dash is equal to QM, நீளத்துக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம்? 1/2 2L அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறாங்க. ஓகேவா? வழக்கமாக என்ன போடணும் அப்படின்னா ஃபார்முலா படி போட்டிங்கன்னா QM into L தான் போடணும், இதான் வரணும். பட் நமக்கு இதில் எந்த ரிலேஷனும் கொண்டு வர முடியாதுங்கிறதுனால மேலே ஒரு ரெண்டால் மல்டிப்ளை பண்ணுறாங்க, கீழேயும் ஒரு ரெண்டால் மல்டிப்ளை பண்ணுறாங்க. ஏன் அப்படி மல்டிப்ளை பண்ணுறாங்கன்னா QM 2Lங்கிறத நம்ம எப்படி எழுதிக்கலாம்? PM டேஷ்னு எழுதிக்கலாம், PMனு எழுதிக்கலாம், டிவைடட் பை 2. அப்போ இப்போவும் என்ன ஆகுது? இருமுனை திருப்புத்திறனானது பாதியாக குறைகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த கணக்கு பாருங்கள். வடிவியல் நீளம் 12 சென்டிமீட்டர். அதாவது வடிவியல் நீளம்னா ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியது. சட்டக்காந்தம் ஒன்றின் காந்த நீளத்தை கணக்கிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நமக்கு ஃபார்முலா தெரியும், வடிவியல் நீளம் 12, காந்த நீளம் கணக்கிடணும்னா என்ன பண்ணணும்? 5/6 இன்ட்டு வடிவியல் நீளம். ஏன்னா நமக்கு இது தெரியும், ஃபார்முலா தெரியும், காந்த நீளம் டிவைடட் பை வடிவியல் நீளம் 5/6ன்னு தெரியும், பை டிவைடட் பை 6. இப்போ வடிவியல் நீளம் வேணும். அப்போ வடிவியல் நீளத்தை அந்த பக்கம் எடுத்துகிட்டு போயிருங்க. சரி, காந்த நீளம் தான் வேணும். இப்போ வடிவியல் நீளம் அந்த பக்கமும் பெருக்கல்ல வந்துடும். 5/6 இன்ட்டு வடிவியல் நீளம் பெருக்குனீங்கன்னா 10 சென்டிமீட்டர்னு கிடச்சிருக்கு. இப்போ வடிவியல் நீளம் 12 சென்டிமீட்டர், காந்த நீளம் எவ்வளவு? 10 சென்டிமீட்டர். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த முனைகள்லேருந்து ஒரு முனை உள்நோக்கி 1 சென்டிமீட்டர் உள்ளேயும் இதிலிருந்து ஒரு 1 சென்டிமீட்டர் உள்ளேயும் என்ன அமைஞ்சிருக்கு? காந்த முனைகள் அமைஞ்சிருக்கு. இதை தான் இந்த படத்தில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். அடுத்த பதிவில் வேறொரு வீடியோவோட பார்க்கலாம். Thank you students.